அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஐப்பசி மாதத்தில் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசியினர்களை பற்றித்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். புரட்டாசி மாதம் நிறைவடைந்த ஐப்பசி மாதம் பிறக்கப் போகிறது. இந்த ஐப்பசி மாதத்தில் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசியினர் யார் என பார்க்க வேண்டும். அதனால் கிடைக்கக்கூடிய பலன்களை குறித்து தான் இந்த ஜோதிடத்தில் பார்க்க போகிறோம். ஐப்பசி மாதத்தில் குரு பகவான் கடக வீட்டில் இருந்து உச்சமாகி இருக்கிறார். சூரியன் துலாம் வீட்டில் இருக்க போகிறார். சுக்கிரன் கன்னி ராசியில் இருக்க போகிறார். முக்கியமாக கன்னி ராசிக்காரர்கள் அந்த வீட்டில் நிச்சயம் இருக்கிறது. சுக்கிரன் வரும் 16ஆம் தேதி நீச்ச தன்மையை விட்டு தன் சொந்த வீடான துலாம் ராசின ஆட்சி பலம் பெற்று அமர்ந்தார். இதனால் மிக பெரிய யோகம் உண்டாகும். சூரியனுடன் சுக்கிரன் சேர்க்கை அடைவதனால் சுக்கிர ஆதித்ய மகாராஜா யோகம் உண்டாகிறது. புதன் 7ஆம் தேதி விருட்சக வீட்டிற்கு வர இருக்கும் போது முக்கியமாக செவ்வாய் 10ஆம் வீட்டிற்கு விருட்சகத்தின் வீட்டிற்கு வருகிறார். செவ்வாயும் புதனும் குருவின் பார்வைக்கு வருகின்றனர். வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். குரு புதனை பார்ப்பதனால் பெரிய அறிவை கூடிய அமைப்பு உண்டாகும். இந்த ஐப்பசி மாதத்தில் முக்கியமாக இந்த ஐப்பசி மாதத்தில் யோகம் பெறும் ராசினர் குறித்து தான் பார்க்கிறோம். விருட்சகம், கடகம், மீனம், கன்னி ஆகிய 4 ராசிகளுக்கு அற்புதமான மாதங்கள் ஏற்படும். திடீரென்று ராக்கெட் வேகத்தில் உங்கள் புகழ் அடுத்ததாக புகழ் பெற்று உயரும் வாழ்க்கையை உண்டு. திரும்பி அதாவது உங்கள் வாழ்க்கையை திருப்பி போட்டது போல திடீர் அதிர்ஷ்டங்கள் வரிசை வரிசையாக கட்டும். உத்தியோகம், தொழில் இரண்டிலும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உண்டு. உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு உள்ளிட்ட அங்கீகாரம் கிடைக்கும். முதலாவதாக விருச்சக ராசி நண்பர்கள். விருச்சக ராசி நண்பர்களை பொறுத்தவரை திடீரென அதிர்ஷ்டம் உங்களுக்கு வந்து தீரும். ஆதலால் எந்த ஒரு பணத்தையும் எடுத்துக்கொண்டு மற்றவரிடம் கொடுப்பதோ, தானமோ, கடனோ, ஜாமீன் கையெழுத்து, முக்கியமாக இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடுவது தவறான செயலாகவே இருக்கிறது. விருச்சக ராசினை பொறுத்தவரை ஐப்பசி மாதம் அற்புதமான மாதமாக திகழ்கிறது. எந்த வேலை தொட்டாலும் கண்டிப்பாக வெற்றி. உங்களுடைய நண்பர்களிடத்தில் இருந்து நல்ல அனுகூலமான உதவிகள் கிடைக்கும். ஆதலால் அவர்களுக்கு பணத்தை வாரி கொடுக்க வேண்டாம். அடுத்ததாக நண்பர்களிடத்தில் எதிர்பார்ப்பும் அதிகமாக உங்களிடமிருந்து எதிர்பார்ப்பார்கள். அதனால் எவரிடமும் பணத்தை கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். உறவினர்களையும் பணத்தை கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். உங்கள் நேரத்திற்கு இன்றைய நேரம் அதிர்ஷ்ட கட்டத்தில் இருக்கிறது. எதை தொட்டாலும் துவங்கும் என இருக்கிறது விருச்சக ராசினர்களுக்கு. விருச்சக ராசினர் கண்டிப்பாக நீங்கள் பரம்பொருள் பெருமாளை வழிபடுவது மாபெரும் சிறப்பம்சம். இந்த மாதத்தில் ஏதேனும் ஒரு நீர்நிலைகளுக்கு சென்று நீராடுவது நல்ல அம்சம் பெறுவீர்கள்.
அடுத்ததாக கடகராசினர். கடகராசினர் திடீரென வேகத்தில் உயர்வார்கள். முக்கியமாக உங்களுடைய புகழ் உங்களுக்கு மற்றவர்களுக்கும் தெரிய வரும். அதனால் உங்களின் வாழ்க்கையை மாறப்போகிறது. முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கையை திருப்பி போட்டது போல அதிர்ஷ்டங்கள் வரிசை கட்டி வருகிறது. முக்கியமாக தொழில் இரண்டிலும் மிகப்பெரிய ஏற்றம் உண்டு. உத்தியோகத்தில் பதவி உயர்வு உண்டு. சம்பள உயர்வு உள்ளிட்ட அங்கீகாரங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக எந்த வேகத்தில் உங்களுக்கு பணம் வருகிறதோ அந்த வேகத்தில் நீங்கள் தவறான செயல்கள் ஏதேனும் விடுபட்டீர்கள் என்றால் காணாமல் போய்விடும். கண்டிப்பாக எந்த ஒரு சண்டை சச்சரவுகளும் காதல் விவகாரங்கள், திருமண விவகாரங்கள் ஏதேனும் தலை உள்ளே விட்டு மாட்டிக்கொள்ள வேண்டாம். பணத்தை மற்றவர்களிடம் கொடுங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன். இந்த மாதிரியான தலையீடுகளில் உள்ளே சென்று மாட்டிக்கொள்ள வேண்டாம். கண்டிப்பாக பணம் பொறுத்தவரை வாங்கியே நீங்கள் பாருங்கள், எவரிடமும் கொடுத்து பழகாதீர்கள். உங்களை வரும் கூடிய பணத்தை அவ்வாறே தக்க வைத்து கொள்ள விரும்புங்கள். எவருக்கும் தானம் உதவி செய்யாவிட்டாலும் கண்டிப்பாக எவருக்கும் உபத்திரவம் செய்யக்கூடாது என்பது உங்களுக்காகும். அடுத்ததாக மீனராசி நண்பர்கள். மீனராசியை பொறுத்தவரை பண வரவு கண்டிப்பாக அதிகமாக வருகிறது. மீனம் கண்டிப்பாக கவனமாக இருக்கக்கூடிய நேரம் என்னவென்றால் சண்டை சச்சரவுகள், நாவை அடக்கி வாழ வேண்டும். கண்டிப்பாக எவர் ஒருவருக்கும் தானம் தருவது மிக சிறந்த சிறப்பம்சம். சனிக்கிழமைகளில் எள் எண்ணெய் சேர்த்து தீபம் ஏற்றி வழிபடலாம். கண்டிப்பாக முன்னோர் வழிபாடு சிறந்தது. ஏதேனும் ஒரு நீர்நிலைகளுக்கு சென்று இந்த ஐப்பசி மாதத்தில் நீர்நிலையில் நீராடினால் உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் விலகி நன்மை பயக்கும். மாபெரும் வெற்றியாளராக மாறப்போகிறீர்கள். கண்டிப்பாக தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகளில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். எதை அடக்காவிட்டாலும் நாவை அடக்க வேண்டும் என சொல்லுவார்கள். உங்களை ஏற்றி பேசும்போது அவர்களிடம் விலகிவிடுங்கள். எவரிடமும் சண்டை வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். ஏனென்றால் உங்களுக்கு சம்பாதிக்க வேண்டிய நேரம் இதில் இருக்கிறது இந்த மாதத்தில். ஆகையால் எவர் ஒருவர் வம்படியாக சண்டைக்கு வந்தாலும் அந்த இடத்தில் செல்ல வேண்டாம். ஆதலால் உங்களுடைய வேலை உண்டு, நீங்கள் உண்டு என இருக்க வேண்டும். கண்டிப்பாக உங்களுடைய காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்ற போது அந்த பழமொழிக்கேற்ற இந்த மாதம் உங்களுக்கு மாபெரும் சிறப்பம்சமான மாதம். ஏதேனும் தொழில் தொடங்க பயந்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக இந்த மாதத்தில் தொடங்கல் அமோக வரவேற்பில் மாபெரும் வளர்ச்சியை காண்பீர்கள். கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான மாதமாக இருக்கிறது. மிகப்பெரிய ஏற்றம் உண்டு. உத்தியோகத்தில் பதவி உயர்வு உண்டு. சம்பள பாக்கி ஏதேனும் இருந்தால் உடனே தீர்த்து விடுவீர்கள். சம்பள உயர்வு இருக்கிறது. அங்கீகாரம், நல்ல அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கிறது. அடுத்ததாக கன்னி ராசியினர். கன்னி ராசியினரை பொறுத்தவரை மாபெரும் சிறப்பம்சத்தை உடையவர்களாக இருக்கிறார்கள். பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலும் பணவரவு நன்றாக இருக்கிறது. முக்கியமாக உங்களுடைய ராசிக்கேற்ற நட்சத்திரம் அனைத்தையும் தெரிந்து கொண்டு நன்றாக வழிபடுங்கள். முக்கியமாக மிகப்பெரிய ராக்கெட் வேகத்தில் உங்களுடைய உலக பெயர் பெற்ற நன்மை பெயராக மாறப்போகிறது. உங்களுடைய பொருளாதாரம் உயரும். வாழ்க்கையை திருப்பி போட்டது போல திடீர் அதிர்ஷ்டங்கள் வரிசையாக காட்டும். உத்தியோகம் தொழில் இரண்டிலும் மிகப்பெரிய ஏற்றம் உண்டு. உத்தியோகத்தில் பதவி உயர்வு உண்டு. சம்பள உயர்வு உள்ளிட்ட அதிகாரங்கள் அதிகமாக இருக்கின்றன. தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் அவருக்கு எந்த விதமான பணத்தை வேண்டுமானாலும் தரலாம், நான் பார்த்து கொள்கிறேன், இந்த மாதிரியான தலையீடுகளில் உள்ளே வர வேண்டாம். ஜாமீன் கையெழுத்து, திருமணம் சம்பந்தப்பட்ட இந்த பெண்ணை இவருக்கு கொடுங்கள், நான் பார்த்து கொள்கிறேன் என சொல்லுவது, இவருக்கு எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் தரலாம் என்று நான் கையெழுத்து போடுகிறேன் என கூறுவது, எவருக்கும் ஒரு பெரிய பண சம்பந்தப்பட்ட கையெழுத்து இடுவது, இது எல்லாம் உங்களுக்கு மாபெரும் ஆபத்தாக முடியும். ஆதலால் எவருக்கும் நீங்கள் உதவி செய்யாவிட்டாலும் எவருக்கும் உபதிரவம் செய்ய வேண்டாம். இந்த மாதிரியான செயலில் இடுவதன் மூலம் அவ்வளவு சம்பாதித்த பணத்தை அனைத்தையும் இழக்க நேரிடும். ஆதலால் நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு, உங்கள் குடும்பம் உண்டு என இருக்க வேண்டும். முக்கியமாக நீங்கள் சிவபெருமானை மனதில் நினைத்து கொண்டு முழு மனதோடு இந்த மீனராசியினரும் மற்றும் அனைத்து நாங்கள் கூறிய அனைத்து ராசியினரும் விருச்சிகம், கடகம், மீனம், கன்னி ஆகிய 4 ராசிகள் மிக கவனமாக இருக்க வேண்டும். பொதுவாக அனைத்து ராசியினருக்கும் மாபெரும் சந்தர்ப்பம் கிடைக்கும். மிதுன ராசிக்கு பிரச்சனை இருந்தாலும் பணம் வரும் நன்றாக இருக்கிறது. துலாம் ராசிக்கு உத்தியோகத்தில் பெரிய மாற்றம் உண்டு, முன்னேற்றம் இருக்கும். மீனம், விருச்சிகம், கடகம் ராசிகளுக்கு சொந்த வீடு கனவு நனவாகும். வீடு நிலம் வாங்குவீர்கள். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். குடும்பத்தில் இருந்த மனக்கவலைகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பிரிந்த உறவுகள் ஒன்றிணையும். முக்கியமாக அனைவரும் மன மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.